கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அம்மா பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல். சங்கு வளையல் வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க. சங்கு வளையல் வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அம்மா பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல். சங்கு வளையல் வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க. அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல். சில சித்தானை உடம்பு வத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல். அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல். சில சித்தானை உடம்பு வத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல். அண்ணனடை பின்னி வர சின்ன இடை மின்னி வர பின்னோடு வரும் வளையல். இவள் அத்தை மக ரத்தினத்தின் அச்சடித்த சித்திரத்தின் கையோடு வரும் வளையல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அம்மா பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல். சங்கு வளையல் வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க. பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல். பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல். இது ஒட்டாத மனசின் கிட்டாத சுகத்தை கட்டாயம் தரும் வளையல்.
What?
இளங்காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர பின்னோடு வரும் வளையல். இளங்காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர தூதாக வரும் வளையல். ஆ கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அம்மா பூவோடு வருவேன் பொட்டோடு வருவேன் சிங்கார தங்க வளையல். சங்கு வளையல் வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க.